الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. صدق الله العلي العظيم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே வருகின்றான். தன்னுடைய வாழ்க்கையிலே என்னென்ன சோதனையை சந்தித்தார்கள், எதன் மூலியமாக அல்லாஹுக்கு நெருக்கமான நெருக்கமானவர்களாக ஆனார்கள், எல்லா நேரத்திலும் என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். மேலும் எல்லா சோதனைகளிலும் நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெற்றியை கண்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நேர்த்து பார்த்த பொழுது நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த நாட்டுடைய அரசர், எகிப்து நாட்டுடைய அரசருடைய மனைவி தவறான முறையில் அழைத்ததின் காரணமாக தன்னுடைய கணவருக்கு தெரிந்து அது மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்டு, பிறகு அந்த நகரத்திலே அது பிரபல்யமாக பேசப்பட்டு மற்ற மக்களிடத்திலே அது பரவிவிட்டது. ஒரு சாதாரண ஊர்ல பெ பெண்கள் பேசினாலே அது சும்மாவே பரவிடும். அதே போல இங்க வந்து நபி இவங்க நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அவங்க தவறாக நடந்த முறையை வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனத்தி இம்ரஅத்துல் அஸீஸ் துராவிது ஃபதாஹா அன் நஃப்ஸி. அந்த நகரத்துல இவங்க செஞ்ச காரியங்கள், இவங்க என்ன குற்றங்களை இழைத்தாங்களோ அது அந்த நகரத்துல, எகிப்து நகரத்துல முழுக்க அது பரவ பரவும் பொருளாக, பேசும் பொருளாக மாறிவிட்டது. அங்க சொல்றாங்க, சில மன சில பெண்கள் பேசிக்கொண்டாங்க, தலைவருடைய அரசருடைய மனைவி இவ்வாறாக தன்னோட அடிமை வாலிபரை தன்னுடைய விருப்பத்துக்கு தோதுவாக அழைத்து கொண்டு அவங்க அவர்கள் மீது மோகம் கொண்டதின் காரணமாக தன்னுடைய தவறான இச்சையின் பிரகாரம் அவங்களை அழைச்சாங்க என்பதாக சொல்லிக்கொண்டு சில பெண்கள் பேசிக் கொண்டிருந்தாங்க. சொன்னாங்க, இன்னால நராஹ ஃபீ ضலாலி முபீன், நிச்சயமாக இவ இவள் இருக்கிறாங்களே வெளிப்படையான வழிகேட்டில் இருக்கிறாங்க என்பதாக சொல்லி சொல்லி கொண்டிருந்தாங்க. இவங்கெல்லாம் பேசினது வந்து அரசிக்கும் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஊர்ல இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை பத்தி இந்த மாதிரி செய்திகள் பரவி கொண்டிருக்குது என்பதாக. இப்ப எப்ப இந்த செய்திகள் அவங்களுடைய காது கேட்டுன்னு அந்த அரசியல் காது, ஃபலம்மா சமிஅத் பிமக்ரிஹின்ன அர்சலத் இலைஹின்ன, அப்ப இந்த வஞ்சக விமர்சனத்தை எப்ப வந்து அவங்க கேள்விப்பட்டாங்களோ, அந்த அரசு எப்ப கேள்விப்பட்டாங்களோ, இவங்களுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா ஒரு விருந்து உபகாரம் செஞ்சாங்க, விருந்துக்காக ஏற்பாடு செஞ்சாங்க. ஃபலம்மா சமிஅத் பிமக்ரிஹின்ன வஅர்சலத் அர்சலத் இலைஹின்ன வஅஅதத் லஹுன்ன, அவங்களுக்காக வேண்டி பல உபகாரங்கள் செய்வதற்காக வேண்டி ஒரு சின்ன உப உபதேச அதாவது உப உபசரிப்பதற்காக வேண்டி அவங்க வந்து சில பேர் அந்த பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த அமர்வுக்கு எல்லாரும் வந்தாங்க, எல்லா பெண்களும் வந்தாங்க. யார் யாரெல்லாம் விமர்சன விமர்சித்து பேசினாங்களோ, வஞ்சகத்தை கொட்டுனாங்களோ அவங்கெல்லாம் வந்து வந்தாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அரசி வந்து வஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனன், அவங்க எல்லாருக்கும் ஒரு கத்தியை கொடுத்தாங்க. கத்தியை கொடுத்து அதுல பழங்களையும் கொடுத்தாங்க, பழங்களோட சேர்த்து கத்தியையும் கொடுத்தாங்க. கொடுத்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க ஜுலைஹாங்கிறவங்க அரச அரசருடைய மனைவி, வக்காலத்தி ஹுர்ஜ அலைஹின், இப்ப என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா யூசுஃபை மறைச்சு வச்சிருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம தான் இந்த தவறான வழியில போயிட்டோம், இது எதன் காரணமாக, அவருடைய அழகை மயங்கியதின் காரணமாக, அவருடைய அழகை பார்த்ததின் காரணமாக, அவங்க எல்லா விஷயத்திலும் கருப்புள்ளவர்களாக, கருப்பொழுக்கம் உள்ளவர்களாக நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப இந்த இந்த வலையில, தவறான வழியில நான் மட்டும்தான் சிக்கின்றவராக இருக்கிறேனா என்பதாக சோதிப்பதற்காக, இது யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் இவ்வாறாக செய்வார்கள் என்பதை அவர்கள் நிரூபிப்பதற்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க கத்தியையும் கையில பழங்களையும் கொடுத்ததுக்கு அப்புறம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீங்க ஒரு நட நடந்துட்டு வாங்க, பெண்களை ஒரே வரிசையில உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நட நடந்தாங்க. நடக்கும்போது சொன்னாங்க, ஃபலம்மா ரஅய்னஹு அக்பர்னஹு வகத்தஅன ஐதியஹுன்ன வகுல்ன ஹாஷ லில்லாஹி மா ஹாதா பஷரா. இந்த பெண்கள் எல்லாம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஆச்சரியம் அடைந்து பிரமித்து போனாங்க. ஒரு மலக்கா இல்ல மனிதரா என்பதாக சொல்லி, ஹாதா மா ஹாதா பஷரா, இவர் மனிதனே இல்லை என்பதாக சொல்லி அவ்வளவு அழகு மிக்கவர்களாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. இங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள பார்த்துட்டு இருக்கும் போதே பழங்களை வெட்டுவதற்கு பார்த்தா வகத்தஅன ஐதியஹுன், அவங்களுடைய கைகளை வெட்டி கொண்டாங்க. ஆனா அந்த உணர்வே இல்லை. அவர்களை பார்த்து அவருடைய அழகை பார்த்து அவங்க மயங்கிட்டாங்க. அதனால அவங்க தன்னுடைய கையை அர்த்தமா பழங்கள் அர்த்தமா என்பதாக அவங்களுக்கு தெரியல.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறாக நிஅமத்துகளை பல அரச அரசவைகளுடைய பொறுப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்னாடி கொடுத்தான். இப்ப கேட்கிறாங்க, இந்த மாதிரி இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம் சொன்னாங்க. கடைசியாக இவர் வந்து ஒரு மலக்கு, சங்கையான மலக்கு தான், இவர் மனிதர் இல்லை என்பதாக சொல்லி அந்த பெண்கள் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாம் சொன்னாங்க. அப்பதான் சொன்னாங்க, அந்த அரசி சொன்னாங்க, இவருடைய விஷயத்துல தானே என்ன பழிச்சிங்க. காலத் ஃபதாலிகுன்ன லும் லும்துன்னனி ஃபீ காலத் ஃபதாலிகுன்ன அல்லதி லும்துன்னனி ஃபீ, இவர் விஷயத்துல தானே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல தானே நீங்க என்ன பழிச்சிங்க என்பதாக சொல்லி அந்த வந்த பெண்களிடத்துல எல்லாம் அவங்க அரசி வந்து சொன்னாங்க. அதனாலதான் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய விருப்பத்துக்கு இணங்குமாறு அவரை நான் அழைக்கவே செய்தேன் என்பதாக. இந்த இடத்துல யாராக இருந்தாலும் அதை செய்திருப்பீர்கள் என்பதாக அந்த பெண்ணின் அந்த பெண்களை பார்த்த அரசி அவங்க சொன்னாங்க. ஆனால் என்றாலும் அவங்க இருக்கிறாங்களே அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை ஒருபோதும் அவன் மறந்துவிட மாட்டான், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக, அந்த அச்சத்தின் காரணமாக கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அதனால் அவர் மறுத்து விட்டார் என்பதாக அவங்க சொன்னாங்க என்பதாக அதையும் சொல்லி காட்டுறாங்க. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவங்க சொல்றாங்க, இதற்கு மேலும் நீ வந்து இவ்வாறாக என்னிடத்துல தவறான முறை நடந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா, வ இல்லம் யஃஅல் மா ஆமுருஹு, நான் சொல்ற கட்டளை நீ செய்யல அப்படின்னு சொன்னா, லயுஸ்ஜனன்ன வ லயகூன மினஸ் சாகிரீன், நிச்சயமாக நான் உன்னை சிறையில் அடைக்க அடைக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவேன், நீ வந்து சிறைவாசியாக ஆகிவிடுவா என்பதாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆனா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உன்னோட இவ்வாறாக தவறு செய்துவிட்டு நான் அல்லாஹ்விடத்திலே ஒரு குற்றவாளியாக நிற்பதை காட்டிலும் எனக்கு அந்த சிறை தண்டனை மேலானது என்பதாக சொல்லி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறை சிறைக்கு போறாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, ஆனா சொல்றாங்க, கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி, அல்லாஹ்விடத்திலே முறையிடுறாங்க, யா அல்லாஹ், அவர்கள் என்னை எதற்கு அழைக்கின்றார்களோ, எந்த தவறான பாதைக்கு என்னை அழைக்கின்றார்களோ அதை நான் செய்வதை விட எனக்கு சிறந்த இடம் நான் சிறையில் இருப்பது என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, பிறகு சொல்றார்கள், வ இல்லா தஸ்ரிஃப அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன். நீ அவங்க செய்யக்கூடிய சதியிலிருந்து அவங்க என்னென்னவெல்லாம் திட்டங்கள் தீட்டுகின்றார்களோ அதற்கு நீ வந்து அதை நீ அதிலிருந்து என்னை காக்கவில்லை என்று சொன்னால், என்னை நீ பாதுகாக்கவில்லை என்று சொன்னால், நான் அவர்களின் பக்கம் சாய்ந்து ஒரு அறிவீனர்களுடைய கூட்டத்துல ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்பதாகவும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இவர்கள் மீது குற்றம் இருக்கக்கூடாது என்பதற்காக, அரசின் மீது குற்றம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடின் மூலமாக அவர்களுடைய கட்டளை அவர்கள் நிராகரித்ததின் காரணமாக, அந்த பெண்ணுடைய கட்டளை நிராகரித்ததின் காரணமாக அவங்க சிறையில் அடைக்கப்படுறாங்க. பிறகு அங்க பல நாட்கள் பல வருடங்கள் இருக்கிறாங்க. சும்ம பதாலஹும் மின் பஅதி மா ரஅவுல் ஆயாத்தி லயுஸ்ஜுனன்னஹு ஹத்தா ஹீன். ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிரப நிரபராதி என்பதற்கான சான்றுகளை அவங்க கண்டதற்கு பிறகும் இவங்க குற்றம் இல்லை, இவங்க இவங்களிடத்துல குற்றம் இல்லை, செய்ய குற்றம் எல்லாம் அவருடைய அரசி தான், அவருடைய மனைவி தான் என்பதாக தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க சிலது காரணம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தலைமறைவாக இருக்கட்டும் என்பதாக சொல்லி அவங்க சிறையில் அடைத்ததாக, அடைத்துதான் ஆக வேண்டும் என்பதாக நிர்பந்தித்து அவங்கள அவங்கள சிறையில அடைச்சாங்க. பிறகு அவங்க சொல்றாங்க, அங்க சில சிறிது காலம் வாழ்ந்தாங்க. அங்க சில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவுடைய விளக்கத்தை கொடுத்திருந்தான், பல ஞானங்களை அறிவுகளை கொடுத்திருந்தான். அந்த அந்த நேரத்துல ரெண்டு நபர்கள் வர்றாங்க, அவங்களும் சிறையில் அடைக்கப்படுறாங்க. வதഖல மஅஹு சிஜ்யான் சிஜ்னி ஃபதயான் வதഖல மஅஹு சிஜ்ன ஃபதயான். அங்க இரண்டு வாலிபர்களும் அந்த சிறைகள்ல இருக்கிறாங்க. அவர்கள்ல ஒருவர் சொல்றாரு, கால அஹதுஹுமா இன்னி அரானி அஅசிரு ஹம்ரா. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கனவுடைய விளக்கத்தை சொல்லக்கூடியவர்களாக பல ஞானங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கியிருந்தான். இதன் காரணமாக அந்த விளக்கத்துடைய அவங்க கனவுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக அந்த சிறைவாசிகளுடைய ஒருவர் வந்து சொல்றாரு, கால அஹதுஹுமா இன்னி அரானி அஅசிரு ஹம்ரா, நான் வந்து திராட்சை பழம் மதுவை பிழிவதாக நான் கனவு கண்டேன் என்பதாக ஒருவர் சொல்றார். வகாலல் ஆகர், மற்றவர் சொல்றாரு, இன்னி அரானி அஹ்மிலு ஃபௌக ரஅசி குப்ஸன் தஅகுலு தைரு மின், நான் வந்து என்னுடைய தலையின் மீது ரொட்டியை சுமந்து கொண்டு செல்றேன், அது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா பறவைகள் கொத்தி கொத்தி சாப்பிடுது என்பதாக சொல்லி சொல்றாங்க. இதற்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன விளக்கம்? நப்பினா பி தஅவீலி, இதனுடைய விளக்கத்தை எனக்கு சொல்லி தாருங்க என்பதாக. நீங்க எப்படி இருக்கிறீங்க? இன்னா நராக மினல் முஹ்சினீன், நாங்க உங்களை நன்மை செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்வோரில் ஒருவராக நாங்க காண்கிறோம் என்பதாக அந்த ரெண்டு வாலிபர்களும் சொல்றாங்க. கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அதுல ஒருவர் யாரு மதுவை இருந்தாங்களோ கனவு கண்டாங்களோ அதுல ஒருவர் எப்படி செய்யற என்ன செஞ்சு கொண்டிருந்தார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அரசருக்கு வந்து மதுபானங்களை ஊற்றி கொடுப்பவராக இருந்தார். இன்னொருத்தவர் அரசருக்கு வந்து ரொட்டிகளை மாவுகளை பிணைஞ்சு கொடுத்து ரொட்டிகளை தயாரிப்பு தயாரித்து செய்ய தயாரித்து வைப்பவராக இருந்தார் என்பதாக சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த சிறையில் அடைத்ததின் காரணத்தையும் சொல்றாங்க. சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, ஒருவர் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவர் மன்னருடைய உணவுல விஷத்தை கலந்துட்டார், இந்த பானத்துல விஷத்தை கலந்துட்டார். இது தெரிய வந்தோடனே அவங்கள சிறையில அடைச்சிட்டாங்க.
மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இதனால நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையை சிறிது சிறிது காலம் அவங்க செய்யாத ஒரு குற்றத்திற்காக அவங்க சிறையில அனுபவிக்கிறாங்க. பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுக்கு உணவு வருவதற்கு முன்பதாக நான் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு இதனுடைய விளக்கத்தை சொல்றேன் என்பதாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு இதனுடைய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ذَلِكُمَا مِمَّا عَلَّمَنِي ரப்பி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய இறைவன் எனக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு சொன்னா இதனுடைய விளக்கத்தை எனக்கு அளித்திருக்கிறான் என்பதாக சொல்லியிருக்கிறான். ஆனா நிச்சயமாக நான் இன்னி தரக்து மில்லத்த கௌமின் லா யுமினூன பில்லாஹி வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன், யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளவில்லையோ, ஆகிராவை கொண்டு ஈமான் கொள்ளவில்லையோ, அப்படிப்பட்ட கௌமை நான் விடக்கூடியவனாக, அவங்களை நான் பின்பற்றக்கூடியவனாக இல்லை. அவர்களையும் யார் அவர்களை மறுக்கிறாங்களோ, அல்லாஹ்வை ரசூலை மறுக்கிறாங்களோ, அல்லாஹ்வுடைய வேதனை இருக்குது என்பதாக மறுக்கிறாங்களோ, அப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்களை நானும் என்ன செய்யறேன், மறுக்கிறேன் என்பதாக சொல்லி சில விஷயங்களையும் சொல்றாங்க. பிறகு சொல்றாங்க, நான் எப்படிப்பட்ட ஈமான்ல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, வத்தபஅது மில்லத ஆபாஇ இப்ராஹிம வ இஸ்ஹாக வ யாக்கூப், என்னுடைய வாப்பா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாப்பா அவர்களுடைய இவருடைய மார்க்கத்துல தான் நான் இருக்கிறேன் என்பதாக சொல்லிக் கொண்டு இருந்தாங்க. பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, சிறைவாசிகள்கிட்ட வர்றாங்க, யா சாஹிபை சிஜின் அர்பாபு முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார், என்னுடைய சிறைவாசிகளே, சிறை தோழர்களே, நீங்க வெவ்வேறான பல தெய்வங்களை வணங்குவது சிறந்தவையா, அல்லது யாவரையும் அடக்கி ஆளுகின்ற லில்லாஹில் வாஹிதில் கஹார், அனைத்தையும் வா ஆளுகின்றானே, அடக்கி ஆள்ற ஆள்கின்றானே, அப்படிப்பட்ட ஒரே ஒரு இறைவன் சிறந்தவனா என்பதாக அவங்க சிறைவாசிகளிடத்துல நபி யாக்கூப் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. பிறகு சொல்றாங்க, மா தஅபுதுன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமுஹா, அவங்க எதெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறா வணங்குகிறார்களோ, எதையெல்லாம் தன் ரப் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறாங்களோ, அது வெறுமனே பெயர்களே தவிர சிலைகளை தவிர அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது. அவங்க செய்யறதுக்கு அவங்க இதுதான் கடவுள் என்று சொல்வதற்கு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. மா அன்சல் அல்லாஹு பிஹா மின் சுல்தான், அல்லாஹ் அதற்கு எந்த ஒரு ஆதாரம் அத்தாட்சியும் இறக்கல, இதுதான் கடவுள் என்பதாக. அல்லாஹுடைய தீர்ப்பு ஏதோ அதுதான். இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், அல்லாஹுடைய அல்லாஹுடைய ஹுக்மை தவிர வேற எதுவும் இல்லை என்பதாக சொல்றாங்க. அல்லாஹ் எதை ஹுக்குமாக நிர்ணயித்தானோ அதுதான் முழுமையான சட்டம் என்பதாக சொல்லி சொல்றாங்க. அதே போல தாலிக தீனுல் கையிம் வலாகின்ன அக்ஸர் நாஸி லா யஅலமூன், இதுதான் நேரான மார்க்கம். தாலிக தீனுல் கையிம், அல்லாஹ் எதை நேர்த்தியாக ஆக்கினானோ, எதை முழுமையான தீன் என்பதாக சொல்லியிருக்கின்றானோ, தன்னை ரப் என்பதாக எதை எந்த தீனிலே சொல்லியிருக்கின்றானோ அதுதான் முழுமையான தீன் என்பதாக சொன்னது.
பிறகு அவங்களுடைய விளக்கத்தை சொல்றாங்க. அவங்க கண்ட விளக்க அவங்க வந்து சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள், அவங்க வந்து கனவு காணல, அவங்க வந்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரை சோதிப்பதற்காக இவர் உண்மையாலுமே விளக்கம் உள்ளவர் தானா என்பதாக சோதிப்பதற்காக வேண்டி இவ்வாறாக அவங்க விளக்கங்கள் கேட்டாங்க. ஆனா அவங்க எதை விளக்கங்களாக கேட்டாங்களோ அதுதான் நடந்துச்சு. பிறகு சொல்றாங்க, யா சாஹிபை சிஜினி அம்மா அஹதுக்குமா ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா, என்னுடைய சிறை தோழர்களே, உங்கள ஒருவர் தமது எஜமானனுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா மதுவை புகட்டுவார். இவர் முன்னாடி அவ்வாறு தான் செஞ்சு கொண்டிருந்தார். அவர்கள் ஒருவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய எஜமான் ரப்ப தன்னுடைய எஜமானனுக்கு அரசருக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா மாதிரி மதுவை புகட்டுவார் என்பதாக. வ அம்மல் ஆகரு, மற்றொருவர் ஃபயுஸ்லபு ஃபதஅகுலு தைரு மின் ரஅசி, இதனால் அவர் என்ன செய்வார்னு சொன்னா மற்றவரோ அவர் வந்து சிலுவை சிலுவையில் அறையப்படுவார். ஏன்னு சொன்னா அவருடைய தலையில பறவைகள் கொத்தி தின்னும். மேலும் அவங்க நீங்க எந்த விஷயத்தை பத்தி நீங்க விளக்கம் கேட்டீங்களோ அது அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்பதாக சொல்லி அவங்கள்ட்ட விளக்கத்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒருவர் வந்து மதுபானத்தை ஊற்றி கொடுப்பாரு, இன்னொருத்தர் வந்து இவ்வாறாக சிலையில சிறையில சிலுவையில அறையப்படுவார் என்பதாக சொல்லி இவ்வாறாக விளக்கம் கொடுக்குறாங்க. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த விளக்கத்தை கொடுத்தாங்களோ அதே போலவே அவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்பதாக சொல்றோம். பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ரெண்டு பேர்ல ஒருவருக்கு விடுதலையுடைய நேரம் வந்துருச்சு. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அநியாயமாக சிறையில இருக்கிறாங்க, அடைபட்டு இருக்கிறாங்க, எந்த ஒரு குற்றமே செய்யாத, எதுக்குமே ஆளாகாத ஒருவர் நிரபராதி ஒரு குற்றத்தை அனுபவித்ததற்காக அனுபவிக்கல, அனுபவித்ததன் காரணமாக அவங்க பழி சுமத்தி அவங்கள வந்து இதுல சிறையில அடைச்சிட்டாங்க. இப்ப சொல்றாங்க ஒரு விடுதலையாக போறாரு, அவர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அரசரை அரசர்கிட்ட என்னை பத்தி நினைவு கூறுங்க, நான் இவ்வாறாக இருக்கிறேன் என்பதாக. வகால லில்லதி வன்ன அன்னஹு நாஜிம் மின்ஹும் அத்குர்னி இன்த ரப்பிக், யார் அவங்களோட விடுதலை செய்யறாங்களோ, யார் அதுல விடுதலை பெற்று போறாங்களோ, அப்ப யூசுப் அவங்க சொன்னாங்க, என்னை பற்றி உங்களுடைய எஜமானிடத்துல நீங்க வந்து சொல்லுங்க என்பதாக சொன்னாங்க. ஆனால் அல்லாஹுடைய ஏற்பாடு, ஃபஅன்சாஹு ஷைத்தான் ஸிக்ர ரப்பிஹி ஃபலபிஸ ஃபி ஸிஜ்னி பிதஅ சினீன், ஷைத்தான் அதை சொல்றதை விட்டும் அந்த மனிதருக்கு உள்ளத்துல மறதி ஏற்படுத்தி விட்டோம். அதனால அவர் சொல்ல மறந்துட்டார். இதன் காரணமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்டத்தட்ட ஏழு வருஷங்கள் ஜெயிலுடைய சிறையுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்த மாதிரி சில நேரங்கள்ல சிலைகளை, அதாவது சிறைகள்ல தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்க. அதுல பல விளக்கங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போடுறான். பிறகு ஒரு நாள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த எகிப்து நாட்டுடைய அரசர், அவருக்கு ஒரு கனவு வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏற்பாடு இந்த கனவுடைய விளக்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்கணும் என்பதாக. பிறகு அவர் என்ன செய்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் அரசர் வந்து கனவு காணும் போது என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஏழு பசுக்கள், ஏழு நல்லா கொளுத்த பசுக்கள் இருக்கு, அது வந்து ஏழு மெலிந்த பசுக்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா முழுமையாக சாப்பிடுறது என்பதாக ஒரு கனவு காண்றார். அதே போல ஏழு பசுமையான ஏழு கதிர்களை காய்ந்த வேறு ஏழு ஏழு கதிர்கள் சாப்பிடுவது போல இந்த மாதிரி ரெண்டு கனவுகள் கண் காண்றாரு அந்த அரசர். இது வந்து அவருக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, இதுக்கு என்ன அர்த்தம் என்பதாக தெரியலையே என்பதாக தன்னுடைய அந்த சபையில் உள்ள பெரிய பெரிய தலைவர் இடத்துல கேட்கிறாங்க, பெரிய பெரிய விளக்கம் உள்ளவர்கள் கேட்கிறாங்க. ஆனால் அது யாருக்குமே அந்த விளக்கத்துடைய அந்த கனவுடைய விளக்கம் யாருக்கும் தெரியல. அப்பதான் அந்த யார் விடுதலை பெற்றாரோ அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா யூசுப் அவர் இருக்கிறாரே, அவர் நல்ல விளக்கம் உள்ளவர். இதை என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா தன்னுடைய எஜமானிடத்துல சொல்றாரு, அரசரத்துல சொல்றாரு, இந்த மாதிரி யூசுப் என்பதாக ஒருத்தர் இருக்கிறாரு, சிறையில் இருக்கிறாரு, அவர் நல்ல விளக்கம் உள்ளவர் என்பதாக. இவ்வாறாக அவங்க என்ன செய்யறாங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு காண்பதற்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போய் பார்க்கிறாங்க. யா அய்யுஹல் மலஉ சொல்றாங்க, காலு அத்காசு அஹ்லாம் வமா நஹ்னு பிதஅவீரில் அஹ்லாமி பிஆலிமீன். நாங்க இருக்கிறோமே, நாங்க இவ்வாறாக விளக்கம் உள்ளவர்களாக நாங்க இல்லை, எங்களுக்கு இந்த இதை பத்தினா விளக்கம் தெரியாது என்பதாக சொல்லிடுறாங்க. பிறகு இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், யார் அப்படின்னு சொன்னா யூசுப் என்பதாக இருக்கிறாரு, அவருக்கு இந்த இதை பத்திலாம் விளக்கம் தெரியும் என்பதாக அந்த அந்த ஆள்கிட்ட சொல்றாங்க. பிறகு ஒரு ஆளை அரசர் வந்து அனுப்பி வைக்கிறார். பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையில சந்திக்கிறாங்க. யூசுஃபே, நீங்க ஐயுஹ சித்தீக், நீங்க வந்து உண்மையாளர், இந்த மாதிரி ஒரு கனவை வந்து அரசர் காண்கிறார், இதற்கான அர்த்தம் என்ன, தீர்வு என்ன என்பதாக கேட்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, கொளுத்த ஏழு பசுக்களை விழுங்கும், அது யார் அப்படின்னு சொன்னா மெலிந்த ஏழு பசுக்கள். அதாவது முதல்ல ஏழு வருடங்கள் உங்களுக்கு பசுமையான காலங்கள், செழிப்பான காலங்கள், அதிகமான உங்களுக்கு விளைச்சல்கள் நல்லா வளரும். அடுத்த ஏழு கா ஏழு ஆண்டுகளுக்கு உங்களுக்கு வந்து பஞ்சங்கள், பசி, பட்டினிகள் கிடைக்கும் என்பதாக சொல்லி இவ்வாறான விளக்கங்கள் கொடுக்கிறாங்க. அப்ப அதற்கான விஷயங்களையும் சொல்லி முறையும் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க முழுமையாக அறுத்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்க வந்து கதிர்களை பயிர்களை அறுவடை செய்யுங்க, அதற்கான தேவைகளை மட்டும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க என்பதாக சொல்லி அனுப்புறாங்க. பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏழு ஆண்டுகள் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, இந்த மாதிரி ஏழு ஆண்டுகள் இவ்வாறாக இருக்கும், அடுத்த ஏழு ஆண்டுகள் உங்களுக்கு பசுமை அதாவது பஞ்சமாக இருக்கும் என்பதாக சொல்லி அனுப்புறாங்க. பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, நான் இந்த விளக்கத்தை சொல்றேன், அதனால என்னை வந்து விடுவீங்க, என்னை வந்து இதற்காக வேண்டி என்னை கூலிக்காக வேண்டி இதுங்க என்பதாகவெல்லாம் எதுவும் சொல்லலை. பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அரசர் தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கொள்ளணும் என்பதற்காக வேண்டி வகாலல் மலிகு தூனி பி, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இதை தெரிவிக்கப்பட்டதும் இந்த விளக்கத்தை தெரிவிக்கப்பட்டதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு வாருங்க என்பதாக அரசர் சொல்றார். அப்ப ஃபலம்மா ஜாஅஹு ரசூல் கால இர்ஜி இலா ரப்பிக் ஃபஸ்அல்ஹு மா பாலு நிஸ்வத்தி அல்லாத்தி கத்தஅன ஐதியஹின். இந்த பெண்கள் எல்லாம் என்னை குற்றவாளி என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாங்களே, நான் ஒரு நிரபராதி என்பதாக நான் முடிவு செய்ய நீங்கள் முடிவு செய்யும் வரைக்கும் நான் குற்றவாளி அல்ல என்பதாக நான் நான் நீங்கள் எல்லாம் முடிவு செய்து ஒரு மனதாக வரும் வரைக்கும் நான் சிறையிலிருந்து வரமாட்டேன், என் மீது எந்த குற்றமும் இல்லை என்பதாக சொல்லி அவங்க வருவதற்கு மறுத்துட்டாங்க. அதைத்தான் கேட்கிறாங்க, மா பாலு நிஸ்வத்தில்லாதி கத்தான் ஐதியஹுன், தன்னுடைய கைகள் எல்லாம் அறுத்து கொண்டாங்களே, அப்படிப்பட்ட பெண்களோட நிலைமை என்ன என்பதாக கேட்டு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நான் வருவதை அதாவது நான் வரமாட்டேன், நீங்க எப்ப என்ன நிரபராதி என்பதாக சொல்றீங்களோ அப்பதான் நான் வருவேன் வெளியே என்பதாக சொல்றாங்க. இன்ன ரப்பி பி கைதிஹின்ன அலீம், நிச்சயமாக என்னுடைய இறைவன் இருக்கிறானே, அந்த பெண்ணுடைய பெண்கள் என்ன சதிகள் செஞ்சாங்களோ அவையெல்லாம் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதாக சொன்னாங்க. பிறகு அந்த அரசருடைய பெண்களிடம்லாம் யூசுஃபை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்களுடைய ஆசையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க அவங்களுடைய ஆசைக்கு முயன்ற போது அவர்கள் தடுத்தாங்க, அதற்காக நீங்க உங்களுடைய அனுபவம் என்ன, காலமா ஹத்துபுகுன் என்பதாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அரசர் வந்து அந்த பெண்களிடத்துல கேட்கிறாங்க. பிறகு சொல்றாங்க, காலத் இம்ரஅத்துல் அஸீஸில் ஆன ஹஸ் ஹஸல் ஹக். இப்ப அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாங்க. என்ன என்னுடைய மேலதான் தவறு, நான் தான் தவறு இழைச்சிட்டேன், அவரு உண்மையாளர் சித்தீக், உண்மையாளர், அவரு கற்பொழுக்கம் உள்ளவர், அவர் எல்லாத்திலையும் நேர்மையானவர், அவருடைய ஞானம் வேற வேற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான் என்பதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. பிறகு அன ராவத்துஹு அன் நஃப்ஸிஹி வ இன்னஹு லமின ஸாதிகீன், நான் தான் தவறு இழைச்சிட்டேன், அவர் தான் உண்மையாளர் என்பதாக சொல்லி அந்த பெண் ஒத்துக்கொண்டாங்க. பிறகு நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வெளியில வர்றாங்க. வெளியில வந்து ஒரு நிரபராதி என்பதாக அவங்க எல்லாரும் ஒத்துக்கொண்ட பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா தன்னுடைய மாளிகையில தன்னுடைய ஒரு பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். வகாலல் மலிகு தூனி பிஹி அஸ்தக்லிசுஹு லினஃப்ஸி. பிறகு சொல்றாங்க, அவர் நிரபராதி என்று சொன்னதுக்கு அப்புறம் இப்ப என்ற கூட்டு வாருங்க என்பதாக சொல்லிக் கொண்டு ஃபலம்மா கல்லமஹு கால இன்னகல் யௌம லதைனா மக்கீனுன் அமீன். அது அவங்களுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா தனக்குன்னு ஒரு தனி பொறுப்பாளராக அவங்களுக்கு அணி அமைக்கிறாங்க, தனி ஒரு பொறுப்பை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்றாங்க, கால ஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்த், எனக்கு வந்து இவ்வாறான பொறுப்பை கொடுங்க. பொறுப்பை பொதுவாக பொறுப்பு இருக்குது, அது வந்து தானாக கேட்டு செய்யக்கூடாது, கேட்டு வாங்கக்கூடாது. எனக்கு இந்த பொறுப்பை கொடுங்க, நான் இதை செய்யறேன் என்பதாக எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் சரி, தலைவர் பொறுப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் சரி, தானாக கேட்டு வாங்கக்கூடாது.
அல்லாஹ் யாரை அதுல வந்து ஏன்னா யாரை கேட்டு வாங்குறாலோ அதுல அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது. யாருக்கு அல்லாஹ் தானாக கொடுக்கிறானோ அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அப்ப தானாக எடுத்துக்கணும்னு சொன்னா அது அவரே எடுத்துக்கொண்டதுனால அல்லாஹ் அவருடைய கைவசத்தை விட்டுவான், நீனே ஒன்னு பொறுப்பை பார்த்துக்கோ என்பதா. அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பொறுப்பை கேட்டு வாங்கினாங்க. எதற்காக வேண்டின்னு சொன்னால் மக்கள் வந்து புரோஜனம் அடைய வேண்டும் என்பதற்காக. அவங்க வந்து அடுத்த ஏழு வருடங்களுக்கு அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது. ரேஷனுடைய முறையை அனுப அதாவது அறிமுகப்படுத்தி வச்சதே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க. பிறகு என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா சொல்றாங்க, இன்னி ஹஃபீதுன் அலீம், நிச்சயமாக நான் எல்லா விஷயத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறேன் என்பதாக சொல்லி சொல்றாங்க. இப்ப பஞ்சகாலம் ஏற்படுது, எகிப்துல முழுக்க முழுக்க பஞ்சங்கள் ஏற்படுது. கனான் என்ற ஊர் வரைக்கும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வாழக்கூடிய அந்த இடம் வரைக்கும் பஞ்சங்கள் வந்துருது. அப்பதான் அவங்களுடைய சகோதரர்கள் அறியறாங்க, இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, நிதி அமைச்சர், அவர் வந்து ரேஷனுடைய அமைப்புல வந்து எல்லாருக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கிறாரு. எப்படி நாங்க வந்து காசை மாத்தி பொருள் வாங்குறோமோ அங்க பண்ட கால அந்த இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பொருள்கள் வாங்குவாங்க. அப்ப யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இவ்வாறாக செய்யறதை பார்த்துட்டு அங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகனார்கள்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு அரசர் இவ்வாறாக கொடுக்கிறாராம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுக்கிறாரு, நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், ரொம்ப பஞ்சகாலமாக இருக்குது என்பதாக சொல்லி அவங்க நபி யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தன்னுடைய தந்தையிடத்தில் அந்த பதினோரு சகோதரர்கள் சொல்றாங்க. இவங்க இருக்கிறது எகிப்துல, அவங்க கனான் என்ற ஊர்ல இருக்கிறாங்க. அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பொறுப்பையும் கொடுத்தான். கொடுத்துட்டு அப்ப வந்து வர்றாங்க, வகதாலிக மக்கன்னா லியூசுஃப ஃபில் அர்த். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அதே ஊர்லயே நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இடமளித்தோம், வாய்ப்பளித்தோம் என்பதாக. நுஸீபு பிரஹ்மத்தினா மன் நஷா வலா நுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹ் சொல்றான், நாம் நாடுவோருக்கு இவ்வாறு தான் அதிகம் அதிகமான அருளை வழங்குகிறோம். அவர் எதிர்பார்க்கிற ஒரு ஒரு அடிமையாக இருந்தவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் ஆட்சி பொறுப்பை கொடுத்தான் நபி யாக்கூப் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. எதன் காரணமாக சொன்னால் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய அதாப், அல்லாஹ்வுடைய வேதனை நடத்தில் இறங்கி விடுமோ, அல்லாஹ்வுடைய கோப பார்வை நடத்தில் இறங்கி விடுமோ என்பதாக பயந்து அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள். பிறகு அவர்கள் வரக்கூடிய சம்பவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இது எதற்காக என்று சொன்னால் ஒரு படிப்பினைக்காக. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, தன்னுடைய இது தன்னுடைய சகோதரர் என்பதாக அவங்க அறியல என்பதாக பல விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்னாடி சொல்லிக் கொண்டே வருகின்றான். இப்ப மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பிய நோக்கம் என்னென்று சொன்னால் அவர்கள் அனைவருக்கும் சோதனையை கொடுத்தான். அவர்கள் அதில் வெற்றியை காண்டார்கள். இதன் மூலியமாக நபி உம்மத்தே முஹம்மதியாவுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கு ஒரு படிப்பினையாக, இவர்கள் இதையெல்லாம் ஒரு சாதாரண ஒரு கட்டுக்கதையாக, ஒரு கதையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை வாழாமல் இவர்கள் முழுமையாக அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக, நபிமார்கள் எவ்வாறாக தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சாங்க, எல்லா இக்கட்டான சூழ்நிலையையும் எவ்வாறாக தன் ரப்புக்கு பயந்து நடந்தார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துரைப்பதற்காக பல நபிமாருடைய சம்பவங்களை, குறிப்பாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறாக நடந்து கொண்டார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவ்வாறாக தன்னுடைய ரப்புக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக சொல்லிக் கொண்டே வருகின்றான். அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நிலைமையை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டே வருகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் எவ்வாறாக தன் ரப்புக்கு முழுமையாக அஞ்சி நடந்தார்களோ அதே வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா வாழக்கூடியவர்களாக நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.